புலம்பெயர்ந்தோர் படகு ஒன்றில் பயணித்தவர்களில் 50 பேரை சித்திரவதை செய்து ஆட்கடத்தல்காரர்கள் கடலில் தூக்கி எறிந்துள்ள சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. மேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள செனகல் எனும் நாட்டிலிருந்து ஸ்பெயினுக்கு சொந்தமான ஹானரி தீவுகள் நோக்கி புலம்பெயர்வோர் படகு ஒன்று புறப்பட்டுள்ளது. அதில் சுமார் 300 பேர் பயணித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. செனகலுக்கும் கானரி தீவுகளுக்கும் இடையிலான தூரம் சுமார் 1597 கிலோமீட்டர் என்று கூறப்படுகின்றது. இந்த பயணத்தின் போது அவ்வப்போது படகின் என்ஜின் செயலிழந்துள்ளது. உணவு மற்றும் குடிநீர் பற்றாக்குறையும் மோசமான வானிலையும் பயணத்தை பாதிக்க அந்த புலம்பெயர்வோரை அழைத்து வந்த ஆட்கடத்தல்காரர்கள் படகில் இருந்த சிலரை சூனியக்காரர்கள் என்று குற்றம் சாட்டி அவர்களால் தான் இத்தனை பிரச்சனைகளும் என்று கூறி பலரை சித்திரவதை செய்துள்ளனர். சிலரை சுட்டுக் கொன்றுள்ளார்கள், சிலரை கடலில் வீசியுள்ளார்கள். கடலில் தவறி விழுந்த சிலரை காப்பாற்ற மறுத்துள்ளார்கள். அந்த வகையில் சுமார் 50 பேர் உயிரிழந்துள்ளதாக படகில் வந்தவர்கள் தெரிவித்துள்ளனர். ஆப்பிரிக்க கடற்கரையில் அந்த படகை மீட்ட spain அதிகாரிகள் அவர்களை கானரி தீவுகளுக்கு கொண்டு சென்றுள்ளார்கள். ஆட்கடத்தல்காரர்கள் என்று சந்தேகிக்கப்படும் 19 பேரை spain அதிகாரிகள் கைது செய்து அழைத்து செல்லும் காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளன. கடும் அதிர்ச்சியை உருவாக்கியுள்ள இந்த சம்பவம் தொடர்பாக அதிகாரிகள் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகின்றது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.